வாயிலா ஜீவன்களுக்கு கடைசி ஸ்டேஜை வந்து என் மூலிமா ரெஸ்பெக்டாக அவங்கள அனுப்பி வைக்கிறது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த ஒரு சந்தோஷத்துக்காக தான் நான் இங்கே வேலை செய்கிறேன். சிங்கப்பூர் ஜேர்னியை பற்றி நான் சொல்லணுன்னா, பேசிக்காக எல்லோரும் ஃபாரின் ஒர்க்கர்ஸ்லாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் வருவாங்க. ஸோ மெயின்லி அவங்க ஃபேமிலி கஷ்டம். ஸோ இதெல்லாம் அதே மாதிரி எனக்கும் ஒரு கஷ்டங்களாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் சிங்கப்பூர் வரணும்னு பிளான் பண்ணேன். ஸோ எனக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் அந்தளவுக்கு தெரியாது. ஸோ நான் எப்படி இன்னொருத்தவங்களோட கம்யூனிகேட் பண்ண போகிறேன்? ஏதாவது ஒரு விஷயம் நான் கேட்கணுன்னா நான் இங்கிலீஷை தான் கேட்கணும். ஏன்னா நம்மளோட கலீக்ஸ் வந்து தமிழால் இல்லை. ஸோ அவங்கள்ட்ட நான் எப்படி மிங்கிள் ஆகிறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் சீனியர் கலீக் ஒருத்தங்க, அங்கிள் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க கஸ்டமர்கிட்ட பேசுவாங்க ஃபோன் காலில். ஸோ அப்போ பேசும்போது பக்கத்தில் போய் நிற்பேன், என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை லிசன் பண்ணுவேன். லிசன் பண்ண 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 ஒரு ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு தெரிஞ்சிருச்சு, ஒரு பேசிக்காக இதுதான் கேட்குறாங்க, இந்த வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க, இதுதான் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு ஈகர்னஸ், கஸ்டமர் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அதனால் அந்த அங்கிள்கிட்ட சொல்லி லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேச சொல்லுவேன். ஸோ அப்போ அவங்க இவங்க சொல்கிறதையும் நான் கேட்கலாம், அவங்க ஆன்சர் பண்ணுறதையும் நான் கேட்கலாம். ஸோ அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் கற்றுக்க முடிஞ்சிச்சு. அப்படி கற்றுக்கிட்டு தான் கஸ்டமர்கிட்ட போயிட்டு ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தேன். அவங்கள்ட்ட வந்தோடனே அவங்க பெட்டு பேர் என்னன்னு கேட்டு அவங்க அந்த செரமனி ரூம் கொண்டு போய் அவங்கள விடுறது, என்னென்ன சர்வீஸ் நம்மள்ட்ட இருக்குது, இதுதான் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு காண்டோலன்ஸ் வேர்ட்ஸோ ஏதோ அதை என்னால் அப்போதைக்கு என்னால் சொல்ல முடியல. ஸோ அது கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வேறு வழியை கையாண்டேன். அது என்னென்னா வாட்ஸ்அப் மூலிமா கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறது. ஸோ ஆஃப்டர் கிரிமேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அப்டேட்டை கொடுப்பேன். ஒரு கிரிமேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு, ஓகே தேங்க்ஸும்பாங்க. ஸோ அப்போதைக்கு நான் ஒரு சென்டென்ஸை கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி, I am so sorry for your loss your best friend. For example அந்த பெட் நேம் கோகோன்னு வச்சேன். Coco was such a gentle soul, now she is your angel, okay, please take care you and your family members and stay safe அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் அனுப்பிச்சி விட்ருவேன். இதை மாதிரி ஸ்டார்டிங்கில் அது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதையே நல்லா அதை வாட்ஸ்அப்பில் பண்ணி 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 அதே டேரெக்டாக கொஞ்சம் கஸ்டமரை சொல்ல ஆரம்பித்தேன். இப்போது அது கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் ரொம்ப கவலையாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம ரொம்ப கம்யூனிகேட் பண்ண முடியாது, அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் போய்ட்டு நம்ம வெரி காண்டலன்ஸ் வேர்டு சொல்லணும்னா அவங்களால அதை அக்செப்ட் பண்ணவும் முடியாது. ஸோ அதை நான் பார்ப்பேன், எந்த மாதிரி கஸ்டமர் ஓகேயாக இருக்காங்களா, நம்மளோட ஆறுதல் தேவைப்படுதா அப்படின்ட்டு கொஞ்சம் நம்ம ஓரளவு புரிஞ்சிக்க முடியும் என்னால். ஸோ அதை மாதிரி கஸ்டமர்கிட்ட ஒண்டி சில விஷயங்கள்லாம் பேசுவேன். அப்ரிசியேஷன் தான் நமக்கு கடைசியாக சொல்லிட்டு போகிற அந்த ஒரு thanks, smile பண்ணிக்கிட்டு என்னோடய கஷ்டமான நிலமையை வந்து கொஞ்சம் ஈஸியாக்கிட்ட அப்படின்னு இந்த வேர்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். மேரேஜ் முடிஞ்சு இது வரைக்கும் ஒரு வாட்டி தான் போயிருக்கேன். இப்போ அவங்க அங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். ஸோ அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஃபாரினர்ஸோட லைஃப் தெரியும்ல உங்களுக்கு, 1 இயர்ஸ் ஒன்ஸ் இல்லை 2 இயர்ஸ் ஒன்ஸ் தான் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் நாங்கள் அவங்களுக்கு ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். Hopefully she will get the job Singapore, then we stay together.
அப்புறம் இங்கேயே நான் என் லைஃப்பை நான் கொஞ்சம் மூவ் பண்ணிடுவேன். நான் பிறந்ததுலேருந்து ரெண்டல் ஹவுஸ் தான் தங்கிட்டு இருந்தோம். நான் இப்போது வீடு கட்டி அப்பா அம்மா அதில் உட்கார வச்சுருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறாங்க. எல்லா சொந்தக்காரங்களுக்கு முன்னாடியும் பையன் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்து சொந்தமாக வீடு கட்டி உட்கார வச்சுருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது.